வணக்கம். இன்னைக்கு நம்ம சவுத் உஸ்மான் ரோட்ல கட்டப்பட்டு வரும் Flyover பத்தி தான் பார்க்க போறோம். ஏற்கனவே இதை பத்தி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு Link தரேன், அதை போய் பாருங்க. அண்ணா சாலையிலேருந்து டி நகர் பஸ் டெர்மினஸ் வரைக்கும் வேலை ரொம்ப வேகமாக நடந்துன்னு வருது. கிட்டத்தட்ட பில்லர்ஸ் எல்லாமே போட்டு முடிச்சிட்டாங்க. இப்போ பில்லர்ஸுக்கு மேலே கட்டுமான பணிகள் நடந்துன்னு வருது. அது மேலே காங்கிரீட் ரோடு போட்டுருவாங்க. இப்போ டி நகர் பஸ் டெர்மினஸ்லேருந்து அண்ணா சாலை போறப்போ அந்த இடது பக்கம் இருக்கக்கூடிய கடைகள் எல்லாமே வந்து ஒன்றும் வியாபாரமே இல்லை. இந்த Flyover கட்டி முடிச்சாதான் அவங்க திருப்பி வியாபாரத்தை தொடங்க முடியும். ஆனா அண்ணா சாலையிலேருந்து டி நகர் வரத்துக்கு அந்த ஒரு சைடு ஒண்டி டிராபிக் விட்டுருக்காங்க. அங்க இருக்கிற கடைகள்லாம் கூட கொஞ்சம் பரவாயில்ல. இருந்தாலும் இந்த கம்ப்ளீஷனுக்கு அப்புறமா தான் நார்மல் பிஸ்னஸ் பண்ண முடியும் எல்லாராலையும். ஆனா இந்த ஒர்க்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகமாக தான் நடந்துட்டு வருது. இப்போ நீங்க மேலே பார்த்தா தெரியும், இது எல்லாமே வந்து கீழே காங்கிரீட் ஃபவுண்டேஷன் போட்டு அதுக்கு மேலே ப்ரீ ஃபேப்ரிகேட்டட் ஸ்டீல் பில்லர்ஸை கொண்டு வந்து அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கு மேலே இப்போ கட்டுமான பணிகள் நடந்துன்னு வருது. இந்த 3 ஸ்டீல் இது போட்டிருக்காங்க பாருங்க, அதுக்கு மேலே வந்து காங்கிரீட் போட்டு ரோடு போட்டுருவாங்க. இப்போ இந்த Flyover ல பார்த்தீங்கன்னாக்கா 3 ரேம்ப், ஒரு ரேம்ப் வந்து சிஐடி காலனி மெயின் ரோடு கிட்ட ஒரு ரேம்பும், அப் அண்ட் டவுன் ரேம்ப் வந்து டி நகர் பஸ் டெர்மினஸ் கிட்ட மேட்லி ரோடுக்கு ஒரு இது போற மாதிரியும், உஸ்மான் ரோடு அந்த சப்வே மேட்லி சப்வேக்கு போற மாதிரியும் ஒரு 2 ரேம்ப் வருது. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த சிஐடி காலனி பக்கம் இருக்கிற இதை தான் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. இன்னொரு 6 மாசத்துக்குள்ள இந்த போர்ஷன் ஃபுல்லா கம்ப்ளீட் ஆயிடும். இது வந்து கிட்டத்தட்ட 1.2 கிலோமீட்டர்ஸ் லென்த். இது இந்த Flyover வந்து அப்படியே கொண்டு போய் நார்த் உஸ்மான் ரோட்லேருந்து வரக்கூடிய Flyover அதுல வந்து அந்த டி நகர் டெர்மினஸ் பக்கம் இருக்கிற அந்த Flyover ஓட கனெக்ட் பண்ண போறாங்க. ஸோ that அந்த டவுன் போர்ஷனை ஒண்டி ரிமூவ் பண்ணிட்டு இந்த Flyover ஐ கொண்டு அதோட கனெக்ட் பண்ணிட்டாங்கனாக்க நார்மலா 30 மினிட்ஸ்ல போக வேண்டிய டிராவல் டைம் வந்து 10 மினிட்ஸா குறைஞ்சிரும். இதெல்லாம் December 2024க்குள்ள இதை முடிக்கிறதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. ஒர்க்கு கொஞ்சம் வேகமாக தான் நடக்கிறது, அதுக்குள்ள முடிஞ்சிடும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சுனாக்கா சென்னை சிட்டிலேயே இருக்கிற மிக நீளமான Flyover ன்ற பேர் வந்து இதுக்கு தான் கிடைக்கும்.
இப்போ நம்ம பார்க்குறோம் பாருங்க, இந்த ஃப்ளைஓவரோட இறக்கம் இருக்கு இல்லையா, அந்த இறக்கத்துல வந்து அந்த டவுன் போர்ஷனை வந்து ரிமூவ் பண்ணிட்டு இந்த ஃப்ளைஓவரை கொண்டு போய் அதோட கனெக்ட் பண்ண போறாங்க. December 2024ல இதெல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. மார்த்தாண்டத்துல கட்டப்பட்ட முதல் ஃப்ளைஓவருக்கு அப்புறம் இது ரெண்டாவது Flyover, ஸ்டீல் Flyover.